வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நெல் வயலில் அந்த பூ வரும் சமயத்தில் நம்ம மருந்து சொல்லியிருப்போம். அதில் சில விவசாயி சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மருந்தாக சொன்னீங்க, எனக்கு வந்து பூ வரும் சமயத்தில் எனக்கு ஒரே மருந்தாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுமாரி பூ வரும் சமயத்தில் இந்த குலை நோய், நெல் வந்து கலர் மாறுறது, இந்த இலை கருகல் அழுகல், அது மாதிரி உள்ள பிரச்சனைக்கு ஒரே மருந்து அப்படின்றத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து நான் சொல்கிற தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ இந்த நெல் விவசாயத்தில் பூ வரும் சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த அடித்தண்டுலாம் பார்த்திங்கன்னா இந்த அழுகல் கழுகல் இந்த மாதிரி ஆகும். அதேமாரி பார்த்திங்கன்னா கணுக்கால், அந்த நெல் பூ வரும் கணுக்காலில் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த குலை, அந்த குலை நோய் என்ன பண்ணும், அந்த கணுக்குலை நோயின்னு சொல்லுவாங்க இதை, அது தாக்கும். அது இல்லாமல் அதிகப்படியாக பனி இருக்கிறதுனால பயிர்கள் வந்து வளர்ச்சி இருக்காது. அதேமாதிரி அதிகப்படி மழை இருக்கிறதுனாலையும் பூஞ்சான கொல்லிகளோட தாக்கல் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் கணு குலை நோய், இந்த கருப்பு நெல் வர்றது, அதேமாரி நெல் கலர் இல்லாமல் போகிறது, நெல் வெயிட்டு கொடுக்காம இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம அதேமாரி தழை சத்தை வந்து நம்ம தேவைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தான் இந்த கடைசி கட்டமாக இந்த பிரச்சனை வரும். இதனால் நமக்கு அதிகப்படியான மகசூல் இழப்பு ஏற்படும் விவசாயிகளே. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, விவசாயிகள் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் சொல்கிற மருந்துகளை பயன்படுத்துங்க. நீங்கள் பயன்படுத்தும் போது தண்ணீரை வந்து முழுமையாக வெளியேற்றிடுங்க. தண்ணீரை முழுமையாக வெளியேற்றிட்டு பூ வரும் சமயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே மருந்து, அதனோட அளவை சொல்கிறேன், அதனோட கெமிக்கல் பேரையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெபிகோனாசோல் ப்ளஸ் ட்ரைக்னாசோல், இதை ஃபஸ்ட்டு நான் தனித்தனியாக அடிக்க சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நீங்கள் ஒரே மருந்தாக வாங்கிங்க. இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கம்பெனி நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கெமிக்கல் பேரை நான் மேலே கொடுக்குறேன். அந்த கெமிக்கல் பேரை நீங்கள் சொன்னீங்கனாலே அவங்கள்ட்ட எந்த கம்பெனி எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து ஏக்கருக்கு இரநூறு M L. Propiconazole ten point seven percentage plus triconazole three point thirty four point two percentage இந்த அள இந்த அளவில் இருக்கும். இது வந்து இரநூறு எம்எல்ங்க. இது எந்த கம்பெனி கிடைச்சாலும் பரவாயில்ல. ஆனால் நான் சும்மா ஒரு ரெண்டு கம்பெனி சொன்னேன்னா சின்ஜென்டாவில் ஃபிலியா ஃபைவ் டூ ஃபைவ் எஸ்சியில் வரும்.
அதேமாதிரி டீகோன்ஸ் அலிஜ்டோ அப்படின்றதுலேயும் இது ரெண்டுமே சிஸ்டமேட்டிக் ஃபங்கிசைடுங்க. இது இல்லாமல் அடுத்த கெமிக்கல் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரே கெமிக்கல் தான், அதே வேலையை தான் செய்யும். பிக்கோ ஸ்ட்ரோபின் இது வந்து seven five zero five percentage plus propiconazole eleven point seven one percentage. இதில் ஒரு ரெண்டு கம்பெனி நான் சொல்கிறேன். இது ஏக்கருக்கு நூற்றி எண்பது எம்எல்ங்க. எஃப்எம்சி கம்பெனியில் கலீலியோ, அதேமாதிரி இஃப்கோவில் சைக்கா அப்படின்ற இந்த ரெண்டு மருந்தில் நீங்கள் இந்த கெமிக்கல் பேரில் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கடையில். ஏன்னா எந்த கம்பெனி இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. கெமிக்கல் பேரை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த கெமிக்கல் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த கெமிக்கல், இந்த கெமிக்கல் நேமை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த ஒரு மருந்து நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு கெமிக்கல் நேம் சொல்லியிருக்கேன். ரெண்டு கெமிக்கலில் ஏதாவது ஒரு கெமிக்கல், இதுமாரி கம்பெனி சும்மா எக்ஸாம்பிளுக்காக ரெண்டு ரெண்டு கம்பெனி சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கெமிக்கல் பேரை சொல்லி உங்கள் ஊரில் என்ன கெமிக்கல் கிடைக்குதோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. அளவுகள் வந்து நான் கொடுத்துருக்கேன். அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துங்க விவசாயிகளே. இதனோட இது கொடுக்கறதுனால இந்த ரெண்டு மருந்தும் ஒரே வேலை தான் செய்யும். ரெண்டில் ஏதோ ஒரு மருந்து தான். நீங்கள் சொன்னீங்களே ஒரே மருந்து கொடுக்கணும்னு, இந்த ஒரு மருந்து கொடுத்தா போதும் பூ வரும் சமயத்தில். இது கொடுக்கறதுனால இந்த கழுத்து குலை நோய், அதுமாரி நெல் கலர் மாறுறது, அடி கருகல், அந்தமாரி கருகல், அந்தமாரி அழுகல், தண்டு அழுகல், அந்தமாரி எந்த இதுவும் வராது. நெல் நல்லா கலர் கொடுக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், நெல் நல்லா வெயிட்டு கொடுக்கும். அதனால் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தரீங்க விவசாயிகளே. நன்றி விவசாயிகளே.